இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி வளர்பிறை ஏகாதசி திதி. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அன்னைக்கு தான் யோக நிஷ்டையிலிருந்து நம்ம மகாவிஷ்ணு வந்து கண் திறக்கக்கூடிய நாள். இந்த நாளில் வந்து நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் வழிபடுவது நமக்கு நிறைய நன்மைகளை தேடித்தரும். அதே போல மறுநாள் துவாதசி திதி, உத்தான துவாதசி என அழைப்பார்கள். இதனுடைய சிறப்பு என்பது துளசி கல்யாணம். இந்த துளசி கல்யாணம் செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்றது, வம்ச விருத்தியில திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடி அருகாமையில் நெல்லி செடி வைத்து நெல்லிக்காய் மீது, அதாவது ஒற்றைப்படி ஒற்றை வரிசையில் விளக்கேற்றுறவங்க ஐந்து நெல்லிக்காய், இரட்டை வரிசையில் விளக்கேற்றுறவங்க ஆறு நெல்லிக்காய். நம்ம வந்து விளக்கு திரியை வந்து குமிழ் மாதிரி நம்ம செய்து அதை நெய்யில் நம்ம துவைத்து நெல்லிக்காய் மீது வைத்து தீபம் ஏற்றி மகாவிஷ்ணு அஷ்டோத்திரம் நம்ம படித்து நம்ம பூஜை செய்யும் போது நமக்கு வம்ச விருத்தி அடையும், மகாலட்சுமியின் அனுகிரகம் நம்ம பெற முடியும்.